இப்போ அம்பேத்கர் ஏன் வந்து தமிழ் தேசிய அரசியலோ இல்ல மொழிவாரி அரசியலோ பேசுற, ஏன் பேசுற?
அவருக்கு அது தேவை.
அப்ப அது இல்ல. 56க்கு அப்புறம் பிரிச்சுட்டா, பிரிச்ச அப்புறம் நடக்க வேலை, நீ என்னடா ஆதிக்கம் செலுத்துற அரசியல் இன்னைக்கு வந்து. அம்பேத்கர் ஒரு முக்கியமான விஷயத்தை சொன்னார். சாதி இல்லைங்கிற எல்லாரும் சேரிக்கு வந்து சாதி இல்லை சாதி இல்லைன்றான். ஒவ்வொரு ஊர்த்தருக்காரர்களும் அவரவர் சமூகத்தில் போய் சாதி சாதி இல்ல சாதி இல்ல சாதி ஒழிப்பு பேசணும்னு சொன்னார்.
சாதி ஒழிப்பை பேச
எந்த ஊர்த்தருக்கார யாரும் பார்த்து இந்த கேள்வி கேட்டீங்கன்னா, இல்ல ரெட்டியார் மாநாடு போடுறாங்க, தெலுங்கர் மாநாடு போடுறாங்க,
திமுக அரசாங்கத்துல இருக்கக்கூடிய அமைச்சர்களே கலந்து
நான் முதல்வரின் வாழ்த்துக்களோடு வந்திருக்கிறேன்னு கலந்துக்கிறாங்க, அதை சொல்றாங்க. நீங்க இன்னும் ரெட்டியார்னு சொன்னா போதும் அரசு வேலையை போட்டு கொடுத்துருவேன்றாங்க. அப்பெல்லாம் உங்களுக்கு கொதிக்க மாட்டேங்குது இல்ல? இந்த மண்ணின் மைந்தர்கள் நாங்க இதே ஆமாடா நான் பறையன் தானே, என்னடா என்னடா ஏய் பறையன் தான்.
இல்ல, நீங்க சொல்ற ஸ்டேட்மெண்ட் எனக்கு புரியுது.
இப்போ எங்க சமூகத்திலிருந்து 44 பேர் ஒவ்வொரு முறையும் சட்டமன்றத்துக்கு போறாங்க. வேற ஒரு சமூகத்திலிருந்து 44 பேர் ஒவ்வொரு முறையும் போறாங்கன்னா அந்த சமூகத்தை இமேஜின் பண்ணி பாருங்க, அது எப்படி இருக்கும்.
இப்ப நல்லா இல்லைன்றீங்களா? யாரும் செயல்பாடு இல்ல, இல்ல யாருமே சட்டமன்றத்துல பேசலையா?
இன்னும் 25 44 பேர் இருக்கிறாங்க. நான் பீ தண்ணி குடிக்கிறேன், ஒரு நாய் கேட்கலையே.
தமிழகம் முழுக்க அதை கண்டிச்சு பேசியிருக்காங்க.
சரி சரி
அப்ப அரசை கண்டித்து நடவடிக்கை எடுக்கணும்னு கேட்டிருக்காங்க.
சரி. அப்புறம் ஒரு போராட்டம் பண்ணுவது எதுக்கு?
தீர்வு காணணும்ன்றது
சும்மா நானும் என் கூட்டுக்காரன் கச்சேரிக்கு போனாரு அப்படின்ற மாதிரியா ஒரு போராட்டம்?
இல்ல, அரசுக்கு அழுத்தம் கொடுக்குற வேலையை செஞ்சிருக்கோமா இல்லையா?
நான் அதெல்லாம் நீ அழுத்தம் கூட, நீ மேல நின்று கூட, நீ சைட்ல கூட, திரும்பி போடு, அதெல்லாம் நான் கேட்கவே இல்லை. நான் கேட்கறது வேங்கைவயலுக்கு ஆர்ப்பாட்டம் பண்ணி அதுல என்ன தீர்வை இந்த சமூகம் கண்டது?
சரி, புரட்சி தமிழகம் என்ன சொல்ல வருது இப்போ வேங்கைவயல்ல நீங்க என்ன கேக்குறாங்க?
நாங்க தான் முதல்ல போய் அந்த பைப்பை மாத்தணும், சண்டையை போட்டு. என்ன புடுங்கிறது கழுவுறீங்க? ஏன் அந்த பைப்பை மாத்தினாதான் எனக்கு எது?
இப்ப யாரை நம்ம இதுல குறை சொல்றது, யாரை கேள்வி?
அரசாங்கத்தை தான் சொல்லணும், வேற யாரும் சொல்லணும்?